எனக்கு இந்த துறவற வாழ்க்கையிலேயே மிக மிக அருவருப்பாக நான் பார்ப்பது என்னவென்றால், மக்கள் என் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது. இதில் புரிந்து கொள்வதற்கே நமக்கு ஒரு நூற்றாண்டாகிறது என்பதுதான் இந்த இடத்துல ஒரு சிறப்பு அம்சம். அதாவது ரமணர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், எதிர்பார்ப்போடு தான் மக்கள் வருகிறார்கள். தொண்ணூறு நூறு சதவீதம் என்றே சொல்லலாம், எதிர்பார்ப்போடு தான் வருகிறார்கள். ஒன்று கஷ்டம், குடும்பத்துல கஷ்டம், இன் அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு கஷ்டம். நாகராஜ் சாமி கிட்ட இந்த தடவை பவரே இல்லை. போன தடவை வரும்போது பயங்கர பவர் இருந்துச்சு. இவர் சும்மா இருக்க மாட்டாம வர்ற மக்கள் கிட்ட எல்லாம் பேசி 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 இவரோட பவர் எல்லாம் போயிருச்சு. அதுவும் ஆன்மீகத்தை அளந்து பார்க்கிற தெர்மாமீட்டர் இவர் வந்து அளந்து பார்த்துட்டு இவர்கிட்ட பவர் இருக்கு பவர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு யூடியூப்ல கண்ட கழுதையும் நீங்க பேசி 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 இளைஞர்கள் பாவம், அவர்கள் பச்சை மண்ணு தான், அவர்களெல்லாம் இப்படி எல்லாம் கெடுத்து வைத்திருக்கிறீர்களே. பக்கத்துல உட்காந்து பார்க்கிறேன், அப்பதான் அந்த பவர் இருக்குது. ஏன் ஏன் அப்படி பவர் பவர் பவர்னு சாகுறீங்க? அதுவும் குறிப்பாக இந்த மாதிரியான இளைஞர்கள் எல்லாம் பேசும்பொழுது ஏதோ ஒரு இதுக்குள்ள சிக்கிக்கிட்டானே, எல்லாத்தையும் எடுத்துரு, என்னை வந்துட்டு ஒரு ஜடப்பொருளாக ஒன்றுமே பவரற்ற ஒரு சக்கையாக என்னை ஆக்கிவிடு என்று நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், எண்ணி ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் என் மனமாற உண்மையான ஆசீர்வாதத்தை நான் கொடுத்திருப்பேன். அந்த பத்து பேரும் எப்படி வந்திருப்பாங்க தெரியுமா? ஓம் நம சிவாய நமஹ. என் நாவிலே சரஸ்வதியும் சிந்தையிலே சிவபெருமானும் இருந்து இந்த உரையை நடாத்தி தருவார்களாக. அனைவருக்கும் வணக்கம். இந்த துறவற வாழ்க்கையிலேயே எனக்கு மிக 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 அருவருப்பாக நான் கருதுவது என்னவென்றால், வருகிற மக்கள் என் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது, என்னை வணங்குவது. இதை நான் மிக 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 அருவருப்பாக நான் பார்க்கிறேன். ஏற்கனவே நான் சேனலில், omgod சேனலில் உரைகளிலே சொல்லி இருக்கிறேன், யாரும் யாருடைய காலிலும் விழாதீர்கள், என்னுடைய துறவற வாழ்க்கையிலே நான் யாரையும் காலில் விழ விட மாட்டேன் என்று. ஆனால் எல்லோரும் வந்து சுவாமி எங்களுடைய ஆத்ம திருப்திக்காக நாங்கள் விழுந்துக்கிறோம் விழுந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துட்டு போகிறாங்க, கா தொடுறாங்க. ஸோ எனக்கு இந்த துறவற வாழ்க்கையிலேயே மிக மிக அருவருப்பாக நான் பார்ப்பது என்னவென்றால், மக்கள் என் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது. தயவு செய்து என்னை வணங்காதீர்கள் என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு சின்ன வரலாறை நான் சொல்ல விரும்புகிறேன். ரமணர் உட்கார்ந்திருக்கிறார், மக்கள் வராங்க போறாங்க, எல்லாரும் ரமணரை வணங்குறாங்க, ரமணர் காலில் விழுகிறாங்க, ரமணர்கிட்ட நமஸ்காரம் பண்றாங்க, சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம்னு சொல்றாங்க. ரமணர் அப்படியே உட்கார்ந்திருக்கிறார். இதை பார்த்த ஒரு வெள்ளைக்காரர் பக்கத்துல வந்துட்டு ரமணர்கிட்ட கேட்கிறார், சுவாமி எல்லாரும் உங்ககிட்ட வந்துட்டு குட் மார்னிங் சொல்றாங்க, வணக்கம் சுவாமி நமஸ்காரம்லாம் சொல்றாங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்றாங்க, நீங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டீங்க, அப்படியே உட்காந்துருக்கீங்க. நமஸ்காரம் பண்றவங்க கிட்ட பதில் நமஸ்காரம் கூட நீங்க பண்ணலைன்னா என்ன அர்த்தம், என்ன அப்படி என்று இல்லை, எங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காவது சொல்லுங்க, ஏன் இப்படி பண்றீங்க என்று அந்த வெள்ளைக்காரர் சொல்லும் பொழுது ரமணர் சொன்ன பதில், அந்த பதிலை புரிந்து கொள்வதற்கே நமக்கு ஒரு நூற்றாண்டாகிறது என்பதுதான் இந்த இடத்துல ஒரு சிறப்பு அம்சம். அதாவது ரமணர் என்ன பதில் சொல்கிறார் என்றால், என்னையே நான் எப்படி வணங்குவது? அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவர் அவ்வளோ பெரிய கேள்வி கேட்டார். ஒரே வார்த்தை, என்னையே நான் எப்படி வணங்குவது, அவ்வளவுதான். வேற வேலையை பார்க்க போயிட்டார் ரமணர். அவருக்கு புரியவே இல்லை. இதை படித்து பார்த்து இப்பொழுதுதான் நூறு ஆண்டுகளுக்கு கழித்து நமக்கு புரிகிறது, இந்த பூமியிலே இந்த பிரபஞ்சத்திலே இருக்கும் அனைத்துமே ஒன்றுதான். அவனும் நான் தான், இதுவும் நான் தான், இந்த கல்லும் முள்ளும் இந்த பறவைகளும் விலங்குகளும் அனைத்தும் நான் தான் என்பதனால் என்னையே நான் எப்படி வணங்குவது என்கிற வார்த்தையை ரமணர் சொல்லி இருக்கிறார் என்பதையும் இந்த இடத்தில் வரலாறு குறிப்பாக சொல்லிவிட்டு நான் பார்க்கிறேன். இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான மக்களை இந்த இடத்தில் சந்திக்கும் பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். நான் முழுவதுமாக ஒரு அனாலிசிஸ், ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கிறேன். அது என்னன்னா, எதிர்பார்ப்போடு தான் மக்கள் வருகிறார்கள். தொண்ணூறு ச தொண்ணூற்றி ஒன்பது இன்னும் நூறு சதவீதம் என்று நூறு சதவீதம் என்றே சொல்லலாம், எதிர்பார்ப்போடு தான் வருகிறார்கள். ஒன்று, சுவாமி கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், இன் அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு கஷ்டம், காப்பாத்துங்க என்று ஒரு தரப்பினர். அல்லது ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். சுவாமி இந்த விஷயத்துக்காக வந்தோம், உங்கள் பக்கத்தில் வந்து அவ்வளோ பவராக இருக்குது, இல்லாட்டா உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் உங்கள் காலில் என்று ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போ வருகிறார்கள். அல்லது சுவாமி உங்ககிட்ட நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கலை, சும்மா ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு நாங்கள் வந்தோம் என்று எந்த கோணத்தில் பார்த்தாலும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் மக்கள் வருகிறார்கள் என்கிற பார்வையையும் நான் பார்த்துவிட்டு, என்னை பார்ப்பதற்கு ஒரு சில இளைஞர்கள் வந்தார்கள். ஒரு ஒரு பையன் சொல்கிறான், சுவாமி என்னை பார்க்கறதுக்கு வந்தான் அந்த பையன், வேற ஒருத்தர் சொல்லியிருக்கிறான் அந்த பையன், நாகராஜ் சாமி கிட்ட அவ்வளோ பவர். அந்த பையன் போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி வந்தான். திருப்பி வந்து பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட மறுபடியும் சொல்கிறான், நாகராஜ் சாமி கிட்ட இந்த தடவை பவரே இல்லை, போன தடவை வரும்போது பயங்கர பவர் இருந்துச்சு, இவர் சும்மா இருக்க மாட்டாமல் வர்ற மக்கள்கிட்ட எல்லாம் பேசி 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 இவரோட பவர் எல்லாம் போயிருச்சு. இந்த தடவை நான் அப்படியே உட்காந்து அப்படியே அளந்து பார்க்குறேன், அவர்கிட்ட பவரே இல்லை. நான் நினைக்கிறேன் இவர் பெரிய தெர்மாமீட்ரு, அதுவும் ஆன்மீகத்தை அளந்து பார்க்குற தெர்மாமீட்ரு, இவர் வந்து அளந்து பார்த்துட்டு இவர்கிட்ட பவர் இருக்குது பவர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு என்ன மடத்தனம், என்ன ஒரு அறிவிழித்தனம். இன்னொன்று, நான் வந்து பகவானிடம் ஒவ்வொரு நொடியும் சொல்லி கொண்டிருக்கிறேன், பகவானே என்னிடம் சொச்சம் ஏதாவது பவர் இருந்துச்சுன்னா கூட அந்த பவரை முழுவதும் எடுத்து விடு, நான் சக்தியற்ற ஒரு ஜடமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர எனக்குள்ளே ஒரு சக்தி சித்தி நிலை ஏதாவது தொட்டு மேஜிக் பண்ணுறது, அப்படியே ஏதாவது ஒரு பெரிய பவர் என்னை சுற்றி ஆறா வந்து பெரிய ஆறா எல்லாத்தையும் எடுத்துரு, என்னை வந்துட்டு ஒரு ஜடப்பொருளாக ஒன்றுமே பவரற்ற ஒரு சக்கையாக என்னை ஆக்கிவிடு என்று நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் மக்கள் எல்லோரும் இப்படி வருகிறார்கள். நான் இன்னொரு இளைஞனை சொல்கிறேன். அந்த இளைஞன் சென்னையிலிருந்து வருவார்.
சுவாமி, நான் திருவண்ணாமலையில் எப்படியும் வந்துட்டு ஒரு இருபது நாள் முப்பது நாள் நான் தங்குவேன். தங்கிட்டு நான் சென்னைக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாரையும் நான் டாமினேட் பண்ணுவேன். அப்படியே அத்தனை பேரும் என் கண்ட்ரோலுக்குள்ள வந்துடுவாங்க. நான் சொன்னால் செய்வாங்க, டே அப்படின்னு செய்வாங்க, அப்படியே பயந்து நடுங்குவாங்க. அப்படியே நான் டாமினேட் பண்ணிட்டு நிற்பேன். அது ஆனால் கொஞ்ச நாள் ஆக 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 அது அப்படியே நீர்த்து போய் விடுகிறது. ஒரு ரெண்டு மாதம் நிற்கும். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் திருவண்ணாமலைக்கு வர வேண்டி இருக்கிறது. ஒரு இருபது நாள், ரெண்டு வாரம், மூணு வாரம் நான் தங்க வேண்டி இருக்கிறது. திருவண்ணாமலையிலிருந்து சக்தியை சேமித்து கொண்டு மறுபடியும் சென்னைக்கு சென்று டாமினேட் பண்ணுகிறேன். இப்படியாக நான் திருவண்ணாமலையை பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னான். ஆட சண்டாள பாவி, முக்திக்காகவும் ஞானத்திற்காகவும் எத்தனையோ யோகிகளும் சித்தர்களும் பயன்படுத்தி இந்த திருவண்ணாமலையை யாரோ பத்து பேரை டாமினேட் பண்றதற்காக இப்படி ஒரு அல்ப ஆசைக்காக நீ பயன்படுத்துகிறாயே, இப்படி இளைஞர்கள் கெட்டு போகிறார்களே, இவர்களுக்கெல்லாம் எப்படி ஞானத்தை கொடுப்பது? இந்த யூடியூபிலே கண்ட கழுதையை கழுதையும் நீங்கள் பேசி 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 இளைஞர்கள் பாவம், அவர்கள் பச்சை மண்ணு தான், அவர்களெல்லாம் இப்படியெல்லாம் கெடுத்து வைத்திருக்கிறீர்களே என்ற மன கஷ்டம்தான் எனக்கு வந்து சேருகிறது. இன்னொரு இளைஞன் ஒருவன் வந்தான். சுவாமி, நீங்கள் உட்காந்துருக்கீங்க தெரியுமா, அப்போ மட்டும்தான் சாமி உங்களை சுற்றி பவர் இருக்குது. நீங்கள் கிளம்பி அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிடுறீங்க, அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல நான் உட்காந்து பார்க்குறேன், இந்த இடத்துல உங்கள் பவர் இல்லை சாமி. நான் உட்காந்து உட்காந்து பார்க்குறேன், அப்படியே உட்காந்து பார்க்குறேன், உங்கள் பவர் இந்த இடத்துல இல்லை. அப்புறம் அந்த கோவிலுக்கு வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து பார்க்குறேன், அப்போ தான் அந்த பவர் இருக்குது. ஏன் ஏன் அப்படி பவர் பவர் பவர்னு சாகுறீங்க? அதுவும் குறிப்பாக இந்த மாதிரியான இளைஞர்கள் எல்லாம் பேசும்பொழுது என்ன இது ஏதோ ஒரு இதுக்குள்ள சிக்கிக்கிட்டானே, பவர் பவர்னு சிக்கிக்கிட்டானே, வேற விஷயம்ல இருக்குது, அந்த விஷயத்தை நோக்கி போகாமல் இதற்குள் சிக்கி கொண்டானே. மக்களே, நான் ஒன்று சொல்கிறேன், ஆசீர்வாதம் என்பது very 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 costly. இறைவனிடம் வாங்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அல்லது ஒரு சித்தரிடம் வாங்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஆசீர்வாதம் வெரி வெரி காஸ்ட்லி. ஏன் தெரியுமா? இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான நபர்களை நான் சந்தித்திருப்பேன். சத்தியமாக சொல்கிறேன், எண்ணி ஒரு பத்து பேருக்கு மட்டும்தான் என் மனமாற உண்மையான ஆசீர்வாதத்தை நான் கொடுத்திருப்பேன். எத்தனை பேர் என் காலில் விழுந்துருவாங்க, தொற்றுவாங்க காலை, சாமி நான் சரிப்பா நல்லா இரு என்று சும்மா சம்பிரதாயத்துக்கு ஒரு வார்த்தையை சொல்லுவேனே தவிர உண்மையான ஆசீர்வாதம் ஒரு பத்தே பத்து பேருக்கு. அந்த பத்து பேரும் எப்படி வந்திருப்பாங்க தெரியுமா? சுவாமி எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, சுவாமி நான் இந்த எதிர்பார்ப்போடு நான் வந்திருக்கிறேன், சுவாமி எனக்கு இது கூட்டுங்க அது கூட்டுங்க, உங்களை நான் தொட்டுட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். எந்த இதுவும் சொல்லாமல் அவர்கள் எதற்காக வந்து அவர்கள் வருவார்கள், அமைதியாக உட்கார்ந்திருப்பார்கள், எதுவுமே கேட்க மாட்டார்கள். சுவாமி நான் இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கிறேன் என்று அவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னிடம் சொல்வார்கள். நான் பார்ப்பேன், அவர்கள் தர்மம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மகா தர்மத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து இது அப்பழுக்கற்ற ஆன்மாவாக இருக்கிறது. எந்த கோணலிலும் பார்த்தாலுமே இது வந்துட்டு தீங்கு செய்கிற அல்லது எதிர்பார்ப்போடு இருக்கிற அல்லது பணத்திற்காக பண நோக்கத்திற்காக இருக்கிற ஆன்மாவை போல் தெரியவில்லையே என்பதை புரிந்து கொண்டு, தம்பி சத்தியமாக என்னுடைய தவத்தில் இருக்கிற சக்தி, அந்த வலிமை உன்னில் பாதி வந்து சேரட்டும், அது உன்னை பாதுகாக்கட்டும், உனக்கு கவசமாக இருந்து பாதுகாக்கட்டும், சத்தியமாக சொல்கிறேன் என்று சொல்லி உனக்கு இதோ ஆசீர்வாதம் என்று அந்த குறிப்பிட்ட நபரை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்து இறுக தழுவி ஒரு ஒரு நிமிடம் கட்டிப்பிடித்தவாறு இருந்து நான் அனுப்பிவிடுவேன். இதுபோல் என்னை ஒரு பத்து பேருக்கு தான் நான் ஆசீர்வாதம் செய்திருக்கிறேனே தவிர மீதி வராது. அது போன்ற ஆன்மாக்கள் வெகு சில என்கிற விஷயத்தையும் இந்த இடத்தில் சொல்லிவிட்டு, சரி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு பேசுறேன், ஆசீர்வாதம்னா என்னய்யா? அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிடுவோம். ஆசீர்வாதம் என்றால் என்ன? யாரோ ஒருவன் அந்த இடத்தில் கொலை செய்கிறான், வெட்டி ரத்தமாக ஒரு நபரை சாய்த்து விட்டு இங்கே வருகிறான், என்னிடம் வருகிறான். சுவாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நான் வந்துட்டு அவர் தலையில கையை வச்சு, மகராச நான் நல்லா இருப்பப்பா, நல்ல தீர்க்க ஆயுளோட எந்த குறையும் இல்லாமல் நீ நீடூழி வாழ்வாய் என்று நான் சொல்கிறேன். வானத்திலிருந்து கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆஹா, நாகராஜ் சொல்லிட்டான், ஆசீர்வாதம் பண்ணிட்டான், எனவே அந்த குறிப்பிட்ட நபரை தீர்க்க ஆயுளோடு எந்த குறையும் இல்லாமல் வைத்து விடுவோம் என்று கடவுள் நிர்ணயித்து விடுவாரா என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். மடையர்களா? நான் இன்னொன்று கேட்கிறேன். எங்கோ ஒரு இடத்தில் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் செய்யாத ஒரு ஒருவர் இருக்கிறார், புண்ணியங்கள் செய்கிறார், தான தர்மம் செய்கிறார். அவர் என்னிடம் வருகிறார், சுவாமி என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். நீ நாசமா போயிருவ, நீ நீ குழியில போயிருவ, எழுந்து போடா என்று நான் அவரை திட்டி அனுப்பிவிடுகிறேன். வானத்திலிருந்து இறைவன் பார்க்கிறார். ஆஹா, நாகராஜ் சொல்லிவிட்டான், இந்த குறிப்பிட்ட நபர் என்ன புண்ணியம் செய்தாலும் பரவாயில்லை, இவன் நாசமாய் போய்விடுவான் என்று கடவுள் செய்து விடுவாரா? நன்றாக யோசித்து பாருங்கள். ஆசீர்வாதம் என்பது என் கையிலோ ஒரு சித்தர் கையிலோ வேறு யார் கையிலேயுமே இல்லை. நீங்கள் செய்த செயலில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் இப்படி சித்தர்களை தேடிக்கொண்டு சாமியார்களை தேடிக்கொண்டு அவர்கள் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் என்று கேட்பது மடைமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் இன்னொரு விஷயத்தை சொல்லட்டுமா? கோயிலுக்கு போறீங்க, கர்ப்பகிரகம் இருக்குது, அந்த இடத்துல சுவாமி அமர்ந்திருக்கிறார். இரு மருங்கிலும் நீங்கள் நின்று கொண்டு அப்படியே எட்டி பார்த்துட்டு சிவசிவா ஈஸ்வரா என்று என்னென்னமோ வேண்டுறீங்க, ஆசீர்வாதம் கேட்கிறீர்கள் இறைவனிடம். அப்படியே வீட்டுக்கு போறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் அப்படியே வீட்டுக்கு போறீங்க. வீட்டுக்கு போன உடனே நான் கேட்கிறேன், நூறு பேர்ல எத்தனை பேருக்கு இறைவன் நீங்கள் கேட்டதை தந்திருக்கிறார், எத்தனை பேருக்கு தரவில்லை என்ற சென்சஸ் ஒருவேளை எடுத்தோம்னா நிச்சயமாக நமக்கு தெரியும், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு இறைவன் தந்திருக்க மாட்டார், ஒரு அஞ்சு பேருக்கு தான் தந்திருப்பார். எனும் பொழுது நான் இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், அதெல்லாம் இறைவன் தருவது இறைவன் மறுதளிப்பது அன்று. இது நீனாக அந்த அஞ்சு பேரும் அவனாக சம்பாதித்து கொண்டதாகத்தான் இருக்கும். அந்த தொண்ணூத்தி ஐந்து பேரும் அவனாக தன் கர்மாவை சம்பாதித்து கொண்டதால் தான் அவன் கேட்டது கிடைக்கவில்லை என்பதையும் சொல்லிக்கொண்டு, இதை இறைவன் கொடுப்பது கொடுக்காதது கிடையாது. ஆசீர்வாதம் என்பதெல்லாம் இறைவனிடம் கூட கிடையாது, எந்த ஞானியிடமும் கிடையாது, அது உன் கையில் தான் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு நான் என்ன ஒன்று சொல்லட்டுமா? சமீபத்தில் நான் ஒன்று படித்தேன், பெரிய ஞானம், அது உங்களுடைய மூளைக்குள் செல்ல வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு செல்கிறேன். இறைவனின் தொழில்கள் ஐந்து அப்படின்னு அந்த விஷயம் ஆரம்பிக்குது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல்.
அதுல இறைவன் வந்துட்டு இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற இந்த முதல் மூன்று விஷயத்தையும் உயிரற்ற விஷயம் உயிரற்ற ஜனங்களுக்குத்தான் செய்து கொண்டிருக்கிறார். மறைத்தல், அருளுதல் என்கிற விஷயத்தை மட்டும்தான் உயிருள்ள ஜீவராசிகளுக்கு இந்த பிரபஞ்சம் முழுவதும் செய்கிறார் அப்படின்னு நான் படிக்கிறேன். அடடா, உண்மையா? அப்போ படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற விஷயத்தை உயிருள்ள எனக்கெல்லாம் செய்யலையா, மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் செய்யலையா, மற்ற உயிரற்ற பொருட்களுக்கு தான் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ இந்த கல், மண், தண்ணி, வானம், பூமி இதுக்கு தான் பண்ணுறாரா, சூரியன், சந்திரன் இதுக்கு தான் பண்ணுறாரா, அப்போ நமக்கெல்லாம் பண்ணலையா என்று பார்க்கிறேன். அடுத்து அந்த உபனிஷதம் சொல்கிறது, உயிரற்ற பொருட்களாகிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் கல் மண்ணுக்கு மட்டும்தான் இறைவன் படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறாரே தவிர உயிருள்ள ஜீவராசிகள் அனைத்துக்குமே அந்த படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதை அவரவருடைய கர்மாதான் செய்து கொள்கிறது. அந்த கர்மாதான் அவர்களை காத்துக்கொள்கிறது. அந்த கர்மாதான் அவர்களை அழித்து மரணம் தருகிறது. முக்தியும் அந்த கர்மாதான் தருகிறது. அவர்களுக்கு மறுபிறப்பு என்கிற படைப்பையும் அந்த கர்மாதான் தவி தருகிறதே தவிர இறைவன் கையில் இந்த மூன்று விஷயமும் இல்லவே இல்லை என்கிற ஒரு விஷயத்தை ஒரு உபனிஷதத்தில் படிக்கிறேன். நான் மிரண்டு போனேன். ஆஹா, இந்த ஞானத்தை உங்களுக்கு அப்படியே கடத்துகிறேன். அப்போ உயிருள்ள விஷயங்களுக்கு இறைவன் என்ன செய்கிறார் என்றால் மறைத்தல், அருளுதல் என்கிற விஷயம்தான் செய்கிறார். அது என்ன என்ன அப்படிங்கிறது இப்போ டாபிக்கு தேவையில்லை என்பதனால் புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் நமக்கு படைத்தல், காத்தல், அருளுதல் என்கிற விஷயம், படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற விஷயத்தை செய்யவே செய்வதே கிடையாது. நம்முடைய கர்மாதான் செய்கிறது என்பதனால் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கிறதே தவிர ஒரு சித்தர் கையிலோ இறைவன் கையிலோ கூட கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது, வேறு யார் கையிலுமே இல்லை. இந்த உரையை நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எதுவுமே வேண்டாம் என்று சொல்வதற்கு திராணி கொள்ளுங்கள், ஆசீர்வாதம் உட்பட. நன்றி.